எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலேஜ் பத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். அலங்கார வாசலிலே அலங்கோல முடவன் என்று நடந்தானே இயேசு நாமத்தில். அலங்கார வாசலிலே அலங்கோல முடவன் என்று நடந்தானே இயேசு நாமத்தில். உம்மாலாகும் எல்லாமாகும், உம்மாலாகும் எல்லாமாகும், ஆகாதது எதுவும் இல்லை, உம்மாலாகாதது எதுவும் இல்லை, ஆகாதது எதுவும் இல்லை, உம்மாலாகாதது எதுவும் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாடுகள், துன்பங்கள், சூழ்நிலைகள், மனிதர்கள் உங்களை அலங்கோலப்படுத்திட்டாங்களா, அவமானப்படுத்திட்டாங்களா? நீங்கள் சோர்ந்து போகாதங்க. வசனம் இப்படியாய் சொல்லுது, நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமாய் இருப்பா. தள்ளப்பட்ட உங்களை, ஒதுக்கப்பட்ட உங்களை, அலங்கோலப்படுத்தப்பட்ட உங்களை, அவமானப்பட்ட உங்களை கர்த்தர் அலங்காரமான கிரீடமாய் உங்களை மாற்றப் போகிறார். நீங்கள் தான் அலங்காரமான கிரீடம். ஏன்னா உங்கள் வாழ்க்கை பிசாசும் மனிதர்களும் அலங்கோலப்படுத்திட்டாங்க. அதனால் ஹல்லேலூயா, கர்த்தருடைய வார்த்தையின்படி இன்னைக்கு கர்த்தருடைய கையில் நீங்கள் அலங்காரமான கிரீடமாய் மாற போகிறீங்க. ஹல்லேலூயா. ஒரு காலம் வரைக்கும் பாருங்கள், அலங்கோலப்பட்டு அலங்கோலப்பட்டு மிதிக்கப்பட்டு உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு கொண்டு இருக்கலாம், அவமானப்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கலாம். ஒன்றுக்குமே யூஸ் இல்லை, ஒன்றுக்குமே பிரயோஜனம் இல்லை. அவமானமாக பேசியிருக்கலாம், உங்களை அலங்கோலப்படுத்தியிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடம். இனி உங்களை கர்த்தர் அலங்காரமான கிரீடமாய் மாற்றப் போகிறார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை சோர்ந்து போகாதங்க. அல்லேலூயா. அலங்கோலப்படுத்தப்பட்ட காரியங்களில் கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்து உங்களை உயர்த்துவார். அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது, அல்லேலூயா, தாயின் வயிற்றில் பாருங்கள், சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்து தேவாலயத்தில் பிச்சை கேட்கறக்காக என்ன செய்வாங்களாம், வைப்பாங்களாம். அந்த அலங்கார வாசல் என்னப்பட்ட தேவாலய வாசல் அண்டையிலே வைப்பார்கள். தேவாலயத்தில் போகும்போது வரவங்களாம் என்ன செய்வார், அந்த பிச்சை எடுப்பாராம். அல்லேலூயா. அப்போ நடக்கவே முடியல பாருங்க. தாயின் வயிற்றில் சப்பானியாய் பிறந்த மனிதன் அப்போ ஒரு நாள் கூட நடந்தே பார்த்துருக்க மாட்டார். அலங்கோலப்பட்ட வாழ்க்கை பாருங்க. யாராவது தூக்கி கொண்டு தான் கொண்டு வைக்கணும். அப்போ ஒவ்வொரு நாளும் வேதனை தான். ஹல்லேலூயா. அலங்கோலமான ஒரு வாழ்க்கை அந்த மனிதனுக்கு. ஹல்லேலூயா. ஒரு நாள் தேவாலயத்தில் பிச்சை கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுது பேதுரும் யோவானும் அங்கே போகிறாங்க. அவங்கள உற்று பார்த்துருக்காரு.
ஏதாவது வெள்ளியும் பொண்ணும் தருவாங்களா? ஏதாவது நம்ம பணம் தருவாங்களா? ஹல்லேலூயா. ஏதாவது காசு தருவாங்களா? அவன் நோக்கி பார்த்தானா. பேதுரும் யோவானும் அவனை உற்று பார்த்து, ஹல்லேலூயா, எங்களை நோக்கி பார் என்றால் அவன் அவரிடத்தில் ஏதாவது கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி ஏதாவது கிடைக்கும், ஏதாவது தருவாங்க அப்படி நோக்கி பார்த்தாங்களா. ஹல்லேலூயா. அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். ஒருவேளை பாருங்க, அவங்க ஒரு பணத்தை கொடுத்துட்டு போயிருந்தா அன்னைக்கு ஒரு பசி தாங்க தீர்ந்திருக்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனால் பாருங்க சொல்கிறாங்க, எங்கள் இடத்துல வெள்ளி இல்லை பொண்ணு இல்லை, என்னிடத்துல உள்ளதை உனக்கு தாரேன், நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் எழுந்து நட என்று சொன்னார்களாம். சொல்லி பாருங்க, வலது கையினால் அவங்க பிடித்து தூக்கி விட்டார்கள். தூக்கி விட்டான். உடனே அவனுடைய கால்கள் கரடுகளும் பலன் கொண்டது. காலையில் அவன் குதித்தெழுந்து நின்று நடந்து நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு அவர்களுடனே தேவாலயத்திற்கு பிரவேசித்தான். எவ்வளோ பெரிய சந்தோஷம் பாருங்க. அலங்கோலப்பட்ட அந்த மகனை அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா தூக்கி விட்டுட்டாங்க. எழுந்து நட. அல்லேலூயா. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் கூட பல வருடங்களாய், பல மாதம், பல நாட்கள் அலங்கோலப்பட்டு கொண்டே இருக்கீங்களா? ஹல்லேலூயா. தலையிழுத்து எத்தனை நாள் ஆச்சு? ஹல்லேலூயா. 4 சோறில் உட்காந்து அழுது அலங்கோலப்பட்டுட்டேனே. ஹல்லேலூயா. திருமணமாகி வீட்டுக்கு வந்தேன், என் வாழ்க்கை அலங்கோலமாயிற்று. திருமணம் பண்ணி என் பிள்ளைக்கு கொடுத்தேன், என் பிள்ளை அலங்கோலமாய் மாறிட்டாளே. இன்னைக்கு என் பிள்ளை எவ்வளோ அலங்காரமாக வாழ வேண்டிய பிள்ளைகள் இன்னைக்கு அலங்கோலப்படுத்தப்படுறாங்களே வியாதி நிமித்தமாய், ஹல்லேலூயா, கடன் பிரச்சனை நிமித்தமாய் வாழ வேண்டிய பிள்ளைகள் இன்னைக்கு ஹல்லேலூயா அலங்கோலப்பட்டு இருக்கிறாங்களேன்னு சொல்லி அழுது கொண்டு இருக்கலாம் நீங்கள். ஆமே, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை கர்த்தர் அலங்காரமான கிரீடமாய் மாற்றுவான். உங்கள் வாழ்க்கை அலங்காரமான கிரீடமாய் கர்த்தர் மாற்றுவான். அதுவும் கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமா, மனுஷனுடைய கையில் இல்லை, கர்த்தருடைய கையில் நீங்கள் அலங்காரமான கிரீடமாய் உங்களை மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், எங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். கலங்கிடவே மாட்டோம், நாங்கள் கலங்கிடவே மாட்டோம். என் இயேசு கைவிட மாட்டா. பொண்ணும் இல்லை பொருளும் இல்லை, இயேசு உண்டு அவர் நாமம் உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா, இயேசுவின் நாமம் உண்டு.
வழி உண்டு, சத்தியம் உண்டு, ஜீவன் உண்டு இயேசுவின் நாமத்தினால். சுகம் உண்டு, பலன் உண்டு என் வாழ்வில் இயேசுவின் நாமத்தினால். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வெள்ளி இல்லை இடத்துல பொண்ணு இல்லை. நீ விரும்புகிற மாதிரி, நீ நினைக்கிற மாதிரி என்கிட்ட ஒன்றும் இல்லை. ஆனால் இயேசு நாமம் என்கிட்ட இருக்கு. ஆமென். இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு இயேசு நாமம் உண்டு. இயேசு உங்களுக்கு உண்டு உங்களை உயர்த்துவதற்கு. ஆமென். நல்ல இல்லை. பல வருடங்களை நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம், அந்த காரியம் எனக்கு வாய்க்கவே மாட்டேங்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, திருமணமாகி போன நாள் முதற்கொண்டு நான் அலங்கோலப்படுத்தப்பட்டேன். ஹல்லேலூயா. அலங்கோலப்படுத்தப்படுகிறேன். வேதனைகள், கண்ணீர்கள். என் வீட்டில் அவ்வளவு நான் செல்வ சீமானாய் அவ்வளோ வாழ்ந்தேன். போன வரதட்சணை கேட்குறாங்க, கொடுமை பண்ணுறாங்க, இன்னும் அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டோன்னு சொல்லி என் கணவன்கிட்ட பேச விட மாட்டாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஷபாலா தரிக்கிறப்ப என்னை வேதனைப்படுத்துகிறாங்க. என் வாழ்க்கை அலங்கோலமாய் மாறி போனது. தெய்வ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கை அப்படிப்பட்ட நிலைமையா? ஒரு வியாதி வியாதி வந்து அடுத்தவங்களை நம்பி வாழ வேண்டிய சூழ்நிலை வந்துட்டா. ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்கள் தான் கர்த்தருடைய அலங்காரமான கிரீடம். அவமானப்படுத்தப்பட்ட பிள்ளைகளை தான் கொண்டு, அலங்கோலப்படுத்தப்பட்ட பிள்ளைகளை கொண்டு தான் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். உங்களை கொண்டு தான். நீங்கள் தான் இயேசுவுக்கு வேணும். உங்கள் வாழ்க்கை தான் நீங்கள் அலை கட்டி அநேகருக்கு அலங்காரமாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். நீ கர்த்தருடைய அலங்காரமான கிரீடம் நீங்கள் தான். ஹல்லேலூயா. எழுப்பி விட்டவொடனே பாருங்க, குதித்தெழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு அவருடனே போனான். இன்னைக்கு நீங்களும் ஆமென் குதித்தெழுந்து நின்று நடந்து தேவனை துதிக்க போறீங்க. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வார்த்தை உங்களை ஆற்றி தேற்றும். இந்த வார்த்தை உங்களுக்கு அதிசயங்களை கொண்டு வரும். இந்த வார்த்தை கர்த்தருடைய வேதம் குறைவற்றது ஆத்மாக்களை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையும் அலங்கோலப்படுத்தி போட்டான் பிசாசு. மந்திரவாதி நிமித்தமாய், பில்லிசு நிமித்தமாய் நான் நினைத்த வாழ்க்கை வாழ முடியாதபடி, ஆமென், அல்லேலூயா, ஊழியம் செய்ய முடியாதபடி, அல்லேலூயா, அல்லேலூயா, வருமானத்தை அடித்தடித்து போட்டு என்னை அலங்கோலப்படுத்துறேன். குடும்பத்தை அலங்கோலப்படுத்தினான் பிசாசு. அவமானப்படுத்தப்பட்டோம், சோர்ந்து போன நாட்கள், அழுத நாட்கள். ஏன் இந்த உலகில் வாழணும்? ஏன், எதற்காக? எடுத்துக்கொள்ளும், என் பிறந்தநாள் சபிக்கப்பட்டு போகட்டும். அழுத நாட்கள் ஏராளம், ஏராளம், ஏராளம். இன்னைக்கு பாருங்க, ஹல்லேலூயா, அலங்கோலப்படுத்தப்பட்ட மக்கள் மத்தியில் கர்த்தர் இன்னைக்கு அலங்காரமான கிரீடம் அவருடைய கையில் வச்சிருக்கிறபடினால தான் இன்னைக்கு உங்களோடு கூட நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ கர்த்தருடைய அலங்காரமான கிரீடமாக இருக்க போய் தான் ஒவ்வொரு இரவும் பகலும் அந்த வார்த்தைகளை போட கர்த்தர் கிருபை தருகிறார். அவருடைய கிருபை, கிருபை இன்னைக்கு கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதித்து அலங்காரமான கிரீடமாய் மாற்றி. நீங்கள் தான் அலங்காரமான கிரீடம்.
பாடுகள் துன்பங்களை அனுபவித்த பிள்ளைகளை தான் பாருங்க, அவர் அலங்காரமான கிரீடமாய் மாற்றி உங்களை மகிழ்விப்பார். அவர் உங்களை சந்தோஷப்படுத்துவார். அவமானம் அடைவதில்லை அப்பா, நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை அப்பா, நான் உமது பிள்ளை, உம்மைத்தான் நான் பார்க்கிறேன், பிரகாசம் அடைகின்றேன். ஹல்லேலூயா. காலை வேளை எழும்புங்க தேவ பிள்ளைகள், செபிங்க செபிங்க செபிங்க. இது பரிசுத்தாவினுடைய காலம். பரிசுத்த ஆவிகள் யார் நிரம்பி செபிக்காங்களோ அவங்களுக்கு அன்னைக்கே அற்புதம், அன்னைக்கே கட்டுகள் உடையும். ஆமே, அவங்களுக்கு அதிசயம் நடக்கும். ஏன்னா ஆவியில் இறங்கிட்டா அதிசயம் நடக்கும் பாருங்க. ஆமே, பூமியானது ஒழுங்கின்மை வெறுமையுமா இருந்துச்சான். ஜலத்தில் அசைவாடின ஆவி வெளிச்சம் உண்டா, கடவுள் வெளிச்சம் உண்டாயிற்று. அது எவ்வளோ பெரிய இருளாக இருக்கட்டுமே, அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கட்டும், பரிசுத்த உள்ளே வந்துட்டா பாருங்க, அபிஷேக லோகங்கள் முறிக்கப்படும். ஹல்லேலூயா. நாளைக்குல இன்னைக்கு அற்புதங்களை செய்வார் உங்களுக்கு. இன்னைக்கு உங்க வாழ்க்கை கர்த்தர் ஹல்லேலூயா அலங்காரமான கிரீடமாய் மாற்றுவார். சோர்ந்து போன மகளே, மகளே எழும்பு, துள்ளி குதி, தேவனை அலங்காரம் கிரீடம் மாற்ற போகிறார். என் வீட்டுக்குள்ள வந்து விட்டா, என் குடும்பத்தில் வந்து விட்டா, என் பிள்ளையுடைய குடும்பத்தில் வந்து விட்டா. அல்ல இல்லை, அலங்காரமான கிரீடம் நாங்கள் தான். என்னால் அழுதுகிட்டே இருப்பேன்னு நினைச்சிங்களா? இனி என்னால் அழமாட்டோம். அளவரோட காலில் சிரிக்க ஒரு காலோட கர்த்தர் எங்களை சிரிக்க வைக்க போகிறா, எங்கள் சுகத்தை கொடுக்குறா. அம்மா, நாங்கள் இனி நாங்கள் அலங்கோலப்படுத்தப்பட வேண்டிய தேவையில்லை. நாங்கள் தான் அலங்காரமான கிரீடம். என் தேவனுடைய கர்த்தர் அலங்காரம் கிரீடமாக நாங்கள் கர்த்தர் வச்சிருக்கிறா. ஹல்லேலூயா. சொல்லி அறிக்கிடுங்க தேவ பிள்ளைகளை. உன் வாயை விரிவாய் தர நன்மையான இருப்பாசனம் சொல்லுது பாருங்க. ஹல்லேலூயா. உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம், உலகத்தின் இறுதி வரை. கல்வாரி தோணிதான் மலைமாறி பொழியும் நாள் வரை உழைத்திடுவோம். கிறிஸ்துவுக்காய் இழந்தவர் எவரும் தரித்திரரானதில்லை. ராஜ்ய மேன்மை கை காஷ்டம் அடைந்தோர் நஷ்டப்பட்டதில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசப்பாவின் நன்றியோடு நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை ஜெபத்தில் இருக்க ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. கத்தரி தொடர்ந்து ஒவ்வொரு ரத்தத்தை தெளிக்கிறேன், தெளிக்கிறேன், தெளிக்கிறேன். அலங்கோலப்படுத்தப்பட்ட வாழ்க்கை சுவாமி, அவமானப்படுத்தப்பட்ட வாழ்க்கைப்பா, வெட்கத்தை அனுபவிக்கப்பட்ட பிள்ளைகளையா இன்னைக்கு உம்முடைய அலங்காரமான கிரீடமாய் மாற்றுங்கப்பா. பிசாசு மக்களை அலங்கோலப்படுத்திட்டாங்கப்பா. இன்னைக்கு ஒரு அற்புதங்களை செய்து அலங்காரமான கிரீடமாய் மாற்றிருங்க ஏசப்பா. ஒரு வீசே இப்படி வல்லமை இறங்கட்டும், இப்படி அக்கினி இறங்கி வரட்டும், பாய்ந்து வரட்டும் ஐயா. நன்றி செலுத்துக்கிறப்பா. நன்றி, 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 நன்றி. அதிகாலை நேரம் அலையில தட்டி தட்டி எழுப்பி புது கிருபை தந்தீரையா. ஆனந்த மழையில் நனைத்து நனைத்து தினம் நன்றி சொல்ல வைத்தீரையா. நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, இயேசுராஜா. அல்லேலூயா. காயப்பட்ட சீயோனே, கண்ணீர் வடிக்கும் சீயோனே, உன் அடிக்காயம் மாற்ற வந்தேனே, உன் கண்ணீரை துடைக்க வந்தேனே. காயப்பட்ட சீயோனே, கண்ணீர் வடிக்கும் சீயோனே, உன் அடிக்காயம் மாற்ற வந்தேனே, உன் கண்ணீரை துடைக்க வந்தேனே. உருக்கமான இரக்கத்தாலே உன்னை கண்டேனே, உன் அலங்கோல முகத்தை கண்டு ஓடி வந்தேனே, உன் இருளெல்லாம் நீக்க வந்தேனே, உன் அடிக்காயமாற்ற வந்தேனே. உருக்கமான இரக்கத்தாலே உன்னை கண்டேனே, உன் அலங்கோல முகத்தை கண்டு ஓடி வந்தேனே, உன் இருளெல்லாம் நீக்க வந்தேனே, உன் அடிக்காயமாற்ற வந்தேனே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. அல்லேலூயா. வல்லமை, வல்லமை இறங்கட்டும், இறங்க. எப்பக்கம் நெருக்கப்பட்டு ஒடுங்கி போவது இல்லை. நன்றிப்பா. ஒவ்வொருவரையும் ஏசப்பா அலங்காரமான கிரீடமா நீங்கள் மாற்றிருங்க. அல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி. கர்த்தர் உன்னை மென்மையாக வைப்பா, நீ கலங்காதே மனமே. சத்துருக்கள் எதிராய் எழும்பும் போது கர்த்தரே யுத்தத்தை செய்திடுவா. வெற்றி மேல் வெற்றியை உனக்கு தந்து கர்த்தர் உன்னை மென்மையாக வைப்பா, கர்த்தர் உன்னை மென்மையாக வைப்பா. உன்னை அவர் தனக்காக தெரிந்து கொண்டா, தன் பெயரை உனக்காக வழங்கினாரே. சுற்றமோ நண்பரும் உன்னை மதிக்க கர்த்தர் உன்னை மென்மையாக வைப்பா, கர்த்தர் உன்னை மென்மையாக வைப்பா, நீ கலங்காதே மனமே. அல்லேலூயா, அல்லேலூயா. கண்டிப்பா வல்லமை, வல்லமை, வல்லமை இறங்கட்டும், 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 இறங்கட்டும். எல்லா கட்டுகள் நீங்கள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தை. மந்திரக்கட்டு, தந்திரக்கட்டு, பொல்லாத பொறாமக்கட்டு, எரிச்சல் எல்லாம் நீ எரிஞ்சு சாம்பலாகட்டும். அக்கினி, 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 அக்கினி. வல்லமை, வல்லமை இறங்கட்டும். குடும்ப குடும்பம் ஆலயத்துக்கு போன கிருபையை ஊற்றும், கிருபையை ஊற்றும், கிருபையை ஊற்றும். கிருப, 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 கிருப. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றிப்பா. ஒவ்வொருவரையும் ஏசப்பா உம்முடைய கையில் எடுத்து அலங்காரமான கிரீடமாய் மாற்றுறீங்க. பாவங்களை மன்னிங்க, சாபங்களை மன்னிங்க, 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 மன்னிங்க. ஹல்லேலூயா. இனி அலங்கோலப்படுத்தப்பட்ட இடத்துல உம்முடைய பிள்ளைகளை போய் எழுந்து சொலிக்க வைப்பீராக ஏசப்பா. நன்றி, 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 நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. சொல்லுங்க தேவப்பிள்ளை காலையில, இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்கள் எல்லாமே பார்த்து கொள்வீங்க. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. வல்லமை வல்லமை இறங்கட்டு, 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 இறங்கட்டு. உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே. உம்மை அல்லாமல் யாரை நான் நேசிப்பேன்? உமக்காக அல்லாமல் யாருக்காக வாழுவேன்? நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை. அக்கினி, அக்கினி, அக்கினி இறங்கட்டு, அக்கினி. ஒவ்வொரு பிள்ளை கட்டுகளை உடைக்கிறேன், உடைக்கிறேன், உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ரத்தத்தை தெளிக்கிறேன், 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 தெளிக்கிறேன். ஒவ்வொரு கூடாத ரத்தத்தை தெளிக்கிறேன், தெளிக்கிறேன். சோர்ந்து போன பிள்ளைகளை பலப்படுத்துங்க, உற்சாகப்படுத்து, பயப்படாது என்று சொல். தேவைகளை சந்தியும், சந்தியும், சந்தியும். இந்த நாள் முழு பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்க இயேசு. பரிசுத்தம் பரிசுத்தம் என்று எழுதுங்கப்பா. எல்லா கட்டுகளையும் உடைக்கிற பிள்ளைகள் மேலே, அல்லேலூயா, குடும்பத்தார் மேலே எல்லாருமே கட்டுகளை உடைத்து உடைத்து நாங்கள் ஜெயத்தை எடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். மன்னி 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 மன்னி. அல்லேலூயா. சூழ்நிலை உனக்காய் மாறும், நீ சந்தித்த தோல்விகள் மறையும், இருளின் நாட்கள் நீங்கும், மா வெளிச்சம் உன்மேல் உதிக்கும். இயேசுவின் நாமத்தினா ஒரு அற்புதம் உனக்கு நடக்கும். இயேசுவின் நாமத்தினா ஒரு புது வழி உனக்கு திறக்கும். நன்றி, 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 நன்றி. வல்லம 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 இறங்கட்டு, இறங்கட்டு, இறங்கட்டு. ஜெபிக்க வைக்கும் எங்கள் ஜெப வீரனே, துதிக்க தூண்டும் துணையாளரே, சத்தானின் சகல தந்திரங்களை தகர்த்தெறிய வாருமையா. அல்லேலூயா. கொண்டு எங்களை அனலாக்கும் அன்பினால் இன்று அலங்கரியும் ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே. நன்றி, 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 நன்றி. அக்கினி, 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 அக்கினி. எங்கெல்லாம் தொனிக்குதோ அங்கெல்லாம் தேவ மகிமை ஆமென் வெளிப்படட்டும். எங்கெல்லாம் சத்தம் தொனிக்குதோ அங்கெல்லாம் சத்துரு விழுவானாக, நொறுங்குவானாக. கோழையத்தை முறி அட்டுக்கு இரவும் பகலும் பயமுறுத்துற கோழையத்தை முறி அடிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். இசேபேல் தந்திரங்களை முறி அடிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். எல்லா சோர்வுகள் கலக்கம் எல்லாம் வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தில். வல்லமை வல்லமை யாரும் ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க, உம்மோடு சஞ்சரிக்க வை, குற்றங்களை மன்னி, குறைகளை மன்னிங்க டேடி. அற்புதர், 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 அற்புதர் இயேசு பாடல் பாடி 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 ஜெபிக்க வைங்க இயேசப்பா. பாடல் பாடி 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 அல்ல நாங்கள் ஜெயம் எடுக்கிறோம். இக்கர பூஷப ஜெயம் எடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். அல்லேலூயா. வியாதியிலிருந்து ஆமென் சாபத்தில் விடுதலை ஆக்குங்க இயேசப்பா. என்னென்ன காரியத்தை அழுகிறாங்களோ அந்தந்த காரிய அற்புதங்கள் நடப்பதாக இயேசுவின் நாமத்தினால். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
நன்றி, நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய அலங்காரமான கிரீடமாக மாற்றிருங்கப்பா, மாற்றுங்கப்பா. என் அலங்கோலப்பட்டப்பட்ட வாழ்க்கை வேண்டாம்ப்பா. அன்னைக்கு தகப்பனை நடக்க முடியாத நடக்க வைத்து அவருடைய வாழ்க்கையை தகப்பனை அலங்காரமாய் மாற்றினீங்களே ஏசப்பா. நீங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் ராஜா ஆமாம் அலங்காரமான கிரீடமாய் மாற்றிருங்க ஏசப்பா. அல்லேலூயா. நன்றி, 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 நன்றி. கிரீடமாய் மாற்றுங்க ஏசப்பா உங்களுடைய பாதத்தில். அல்லேலூயா. நாங்கள் ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம். நன்றி, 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 நன்றி. வல்லமை, வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். உங்கள் இரக்கத்திற்கு முடிவே இல்லை, உம் அன்பிற்கு அளவே இல்லை. அவை காலை தோறும் புதிதாயிருக்கும். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உமை மனதார துதிப்பேன், சோஸ்தரிப்பேன். அல்லேலூயா. நன்றி, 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 நன்றிப்பா, நன்றி. வல்லமை, வல்லமை இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும். அக்கினி இறங்கட்டையா. இந்த நாள் முழுவதும் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. சத்துரு தொடக்கூடாதுப்பா, பொல்லாத மக்கள் தொடக்கூடாது, சூழ்நிலையை தொடக்கூடாது, எல்லாம் சாதமாக்கி குடுங்கப்பா அந்த நாளில். அல்லேலூயா. வல்லமை, வல்லமை, வல்லமை இறங்கட்டும் டேட்டி, இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும். சமாதான பிற வீட்டுக்குள்ள உள்ளாவுங்கப்பா. சமாதானம் உண்டாகட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும். நாள் முழுவதும் பாதுகாத்துக்கொள்ள வழி நடத்தும். இயேசு ஜெபிக்கிற பிதாவே, ஆமென்.